இரண்டாயிரத்து இருபத்தைந்தாம் ஆண்டுக்கான ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் மாநாடு சீனாவின் டியான்ஷினில் நடைபெற்றது. உலக நாடுகளின் தலைவர்கள் இருபது பேரும் சர்வதேச அமைப்புகளின் பிரதிநிதிகள் பத்து பேரும் இதில் பங்கேற்றிருந்தனர். இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின், ஈரான் ஜனாதிபதி மசூத் பெசஸ்கியன், பாகிஸ்தான் பிரதமர் ஷெபாஸ் ஷரீப், பெலாரஸ் ஜனாதிபதி அலெக்சாண்டர் லுகாசெங்கோ, கசகஸ்தான் ஜனாதிபதி கசீம் ஜமாத் டொகாயோ, உஸ்பெகிஸ்தான் ஜனாதிபதி சவுகாத் மிர்சியோயோ மற்றும் ஐக்கிய நாடுகளின் பொதுச் செயலாளர் அன்டோனியோ குட்டெரஸ் ஆகியோர் இதில் பங்கேற்றிருந்தனர். இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டிற்கு முன்னர் ராஜதந்திரம் மற்றும் பிராந்திய ஒத்துழைப்பை வலுவாக வெளிப்படுத்தும் வகையில் இந்திய பிரதமர் நரேந்திர மோடி, ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் மற்றும் சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஆகியோர் பேச்சுவார்த்தைகளில் ஈடுபட்டிருந்தமை சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்திருந்தது. எல்லை பிரச்சினைகள் தொடர்பாக இரண்டு நாடுகளுக்கும் இடையே ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி இரண்டாம் ஆண்டு இடம்பெற்ற போருக்கு பின்னர் இந்தியாவுக்கும் சீனாவுக்கும் இடையிலான உறவு சிறந்த நிலையில் காணப்படாத நிலையில் இந்த சந்திப்பு வரலாற்று சிறப்புமிக்கதாக அமைந்தது. இந்திய பிரதமர் நரேந்திர மோடி ஏழு வருடங்களின் பின்னர் சீனாவுக்கு விஜயம் செய்துள்ளமை விசேட அம்சமாகும். மூன்று தலைவர்களும் சிநேகபூர்வ கலந்துரையாடலின் பின்னர் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு மாநாட்டுக்கு சென்றிருந்தனர். நியாயம், நீதியின் அடிப்படையில் சமாதானம் மற்றும் ஒத்துழைப்பை மேம்படுத்தும் பணிக்கு உண்மையான அர்ப்பணிப்பு செய்யுமாறு சீன ஜனாதிபதி ஷி ஜின்பிங் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் உறுப்பு நாடுகளிடம் வேண்டுகோள் விடுத்திருந்தார்.
落实阿
Dear colleagues, twenty-four years ago, when the Shanghai Cooperation Organization was first established,
வள முதலீடு மற்றும் திறன் மேம்பாட்டை மேம்படுத்துவதற்கான சீர்திருத்தங்களை ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு தொடர்ச்சியாகவும் முறையாகவும் ஊக்குவித்து வருகிறது. அதற்கான செயற்பாடுகள் தற்போது பூர்த்தி செய்யப்பட்டுள்ளன. அதேபோன்று தற்போது விஞ்ஞான ரீதியிலான தீர்மானங்களை மேற்கொள்கின்றோம். மேலும் நடவடிக்கைகள் மேற்கொள்வது செயற்திறன் மிக்கதாக அமைந்துள்ளது. பாதுகாப்பு தொடர்பில் தற்போது எழுந்துள்ள அச்சுறுத்தல்கள், சவால்களை விரைவாக நிவர்த்தி செய்வதற்கான செயற்பாட்டு மையங்கள் நிறுவப்பட்டுள்ளன. பரந்துபட்ட போதைப்பொருள் எதிர்ப்பு மையங்கள், ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு அபிவிருத்தி வங்கி போன்றவை மிக விரைவாக அமைக்கப்படவுள்ளன. இதனூடாக அங்கத்துவ நாடுகளின் பாதுகாப்பு மற்றும் பொருளாதார ஒத்துழைப்பு பலப்படுத்தப்படும். அன்பான நண்பர்களே, ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பின் வளர்ச்சி மூலம் சீனா தனது அபிவிருத்தியை முன்னெடுக்கின்றது. உறுப்பு நாடுகளில் உள்ள மக்களின் அபிலாஷைகளுக்கும் அவர்களுக்கு சிறந்த வாழ்க்கையை வழங்க வேண்டும் என்ற குறிக்கோளுக்காக நாங்கள் எப்போதும் அர்ப்பணிப்புடன் செயற்படுவோம்.
காலாவதியான கட்டமைப்புக்குள் இருக்காமல் எதிர்கால சந்ததியினருக்காக எப்போதும் பாடுபட வேண்டும் என இந்திய பிரதமர் நரேந்திர மோடி வலியுறுத்தினார்.
हमारे शानदार स्वागत।
और आतिथ्य।
எமது மாறுபட்ட கருத்துக்களை காலாவதியான கட்டமைப்புக்குள் வைத்திருப்பது எதிர்கால சந்ததியினருக்கு செய்யும் மிகப்பெரிய அநீதியாகும். புதிய தலைமை முறையின் வர்ணமயமான கனவுகளை கருப்பு வெள்ளையில் காண்பிக்க முடியாது. திரையை மாற்ற வேண்டி ஏற்படும்.
காலாவதியான உறவுகளுக்கு பதிலாக புதிய பாதையை நோக்கி நகர வேண்டியதன் அவசியத்தை ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டின் இதன்போது வலியுறுத்தினார்.
And the defeat of Nazi Germany. And the day after tomorrow,
காலாவதியான ஐரோப்பிய மையம் மற்றும் ஐரோப்பிய அட்லாண்டிக் மாதிரிகளுக்கு பதிலாக பல நாடுகளின் அபிலாஷைகளை பிரதிபலிக்கும் ஒரு சமநிலை காணப்பட வேண்டும். எந்த ஒரு நாடும் தமது பாதுகாப்புக்கு முன்னெடுக்கும் செலவை வேறு நாட்டுக்காக செலவு செய்யக்கூடாது. கடந்த வருடம் ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு நாடுகளின் மொத்த உள்நாட்டு உற்பத்தி ஐந்து வீதமாக அதிகரித்திருந்தது. தொழில்துறை உற்பத்தியில் நான்கு தசம் ஆறு வீதமும் அடங்குகின்றது. இந்த வளர்ச்சி உலகளாவிய சராசரியை விட அதிகமானதாகும். பரஸ்பர தீர்வுகளுக்காக தேசிய நாணயங்களை பயன்படுத்துவது அதிகரித்து வருகிறது. உறுப்பு நாடுகள் ஒன்றிணைந்த முறிகள் பத்திரத்தை வெளியிடும் முயற்சிக்கு நாம் ஒத்துழைப்பு வழங்குவோம். இதனூடாக ஷங்காய் ஒத்துழைப்பு அமைப்பு தன்னுடைய கட்டண கொடுப்பனவு முறையை முன்னெடுக்க முடியும்.
prepared for the current meeting of the Council of Heads of State.
Tianjin சென்ற ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புட்டினும் இந்திய பிரதமர் நரேந்திர மோடியும் ஒரே காரில் பயணம் செய்தமை சர்வதேச ஊடகங்களின் கவனத்தை ஈர்த்தன. இருதரப்பு பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக இரு நாட்டு தலைவர்களும் காரில் சுமார் முப்பது நிமிடங்கள் கலந்துரையாடியதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன.